ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. நான் யாருன்னு சொல்லணுங்களா? சிந்தனை கவிஞன் சேலம் வீரபத்திரன். புதிய புதிய சினிமா கதை, வசனம், பாடல் எழுத என்னை அணுகலாம் சார். இப்போ ஒரு வாரமாக ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் விஜய் சார்ந்த படம் ஜனநாயகனை பற்றி தான் பயங்கரமாக பின்னி பெணல் எடுக்குது. நிறைய தப்பு பண்ணிட்டாங்க, அறிவே இல்லை, யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது சென்சார் போர்டில் அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் ட்ரெய்லரை வெளியே விடணும், அதுதான் முறையாக செய்யணும். ஆடியோ லான்ச் நடத்துனீங்க சிங்கப்பூர் மலேசியாவில், சரி ரைட்டு, வாஸ்தவம். அந்த ட்ரெய்லரில் என்ன நடந்துச்சு தெரியுங்களா? கொலை பண்ணுறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்குமா அரசியலுக்கு வரீங்க அப்படிங்கிற வசனத்தை ட்ரெய்லரில் விட்டாங்க. ஒன்று அதையாவது விடாமல் நிறு நிறுத்தியிருக்கணும். சும்மா ஒரு லைட்டாக மேம்போக்காக ட்ரெய்லரை காமிச்சிருக்கணும். ட்ரெய்லரில் வந்த வேணை தான் இப்போ அரசியல் கட்சிக்காரங்க இதை எடுத்து கையாளுறாங்க. இந்த படத்தை வெளியே விடக்கூடாது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, டெல்லியில் பிஜேபி ஆட்சி. அரசியல் படம்தான். ஆனால் இதை வந்து இந்த வசனம் வந்து ரெண்டு பேர்த்து மனசையும் புண்படுத்துது. ஏன்னா ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருக்காங்க ஆட்சி. ஏற்கனவே மேடை போடுறீங்க, மீட்டிங் போ பண்ணுறீங்க, பேசுனீங்க, வசனம் பேசுனீங்க, அரசியலில் நிற்கிறீங்க, அதெல்லாம் வேறு கதை, மக்கள் மறந்துடுவாங்க. சினிமான்னு தேட்டருக்கு போகும்போது ரசிகர்கள் ஆரவாரம் பண்ணுவாங்க, பேசுவாங்க, பிடிப்பாங்க. அதையே ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் விட்டு கலாய்ப்பாங்க. அதனால் இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக படத்தை அமுக்கணும், பொங்கலுக்கு வெளியே விடக்கூடாது, பொங்கல் முடிஞ்சு தான் வெளியே விடணும் அப்படின்னு சொல்லி படிப்படியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது இவங்களா போட்டுக்கிட்ட வென விதை. படித்தும் அறிவில்லை, படிக்காதான் நான் சொல்கிற புத்திமதியை கேளுங்க. என்றைக்குமே எந்த சினிமா எடுத்தாலும் சரி, அரசியல் சினிமா எடுத்தாலும் சரி, குடும்ப கதை எடுத்தாலும் சரி, எந்த சினிமா எடுத்தாலும் சரி, சென்சார் போர்டில் அனுமதி வாங்கி லெட்டரை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ட்ரெய்லரை வெளியே விடணும். அதுக்கு முன்னாடியே ட்ரெய்லரை வெளியே விட்டிங்கன்னா இருக்கிற உங்கள் எதிர்ப்பாளர்கள், எதிரிகள் அதை வச்சு உங்களை மடக்கிடுவாங்க. நீங்கள் போட்ட பணம் முதலீடு போச்சு, நடித்த சினிமா போச்சு, எல்லாம் போச்சு, தேட்டர் வசூல் போச்சு, சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ண முடியாது. ரொம்ப உஷாராக பிழைக்கணும். அதெல்லாம் படிக்காத முட்டாள் தான், ஏழாவதே ஃபெயில். இது எல்லோரும் கேட்டு ஷேர் பண்ணுங்கள். இனிமேலாவது திருந்துங்க. இவர் இளைய தளபதி விஜய் அரசியல் சினிமாவே எடுத்திருக்கக்கூடாது, நடிச்சிருக்கவும் கூடாது. அறுபத்தெட்டு படத்துலேயும் முடிச்சுட்டு அரசியலுக்கு வரேன்னு என்றைக்கு கால் எடுத்து வச்சிங்களோ அன்றைக்கி சினிமாவை விட்டு வந்துடணும் வெளியே. அப்புறம் என்ன கடைசி படம் அரசியல் படம் எடுக்கிறேன், அது அப்படியே எடுத்தாலும் வெளியே விட விட விடுவாங்களா? இருக்கிற அரசியல் கட்சியை விடுவாங்களா? ஆ? ஏங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, படை பலம் இருக்குது, எல்லா பலமும் இருக்குது. தமிழக முதலமைச்சர், தமிழக துணை முதலமைச்சர் ஆயிரத்தி நூறு தேட்டரும் கைக்குள்ளே வச்சுருக்காரு துணை முதலமைச்சர் ஸ்டாலின் மகன். அவரை மீறி நீ சினிமாவை வெளியே விட்டுற முடியுமா? உனக்கும் அவருக்கு தான் பகை. அவரை எதிர்த்து மீட்டிங் பேசுகிற, ஊர்வலம் பேசுகிற, உண்ணாவிரதம் பேசுகிற, என்னென்னமோ நாடகம் நடத்துகிற தளபதி விஜய் எல்லாம் தெரியாதா? இப்படி எதுக்கும் போது உன் சினிமா விடுவாங்களா? நீ அதை போய் நடிக்கலாமா? ஐநூறு கோடி ரூபா நட்டம் புஸ்வானமாக போயிடும். திரும்ப பொங்கல் முடிஞ்சு பத்து பதினஞ்சு நாள் கழித்து இந்த படத்தை ரிலீஸ் ஆனால் ஒரு நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி தான் வரும். போட்ட பணத்துலேயே முந்நூறு கோடி காலி ஆயிரும். எதையுமே வந்து யோசிக்க மாட்டேங்கிறீங்களே, மக்கட்டத்தனமாக இருக்கீங்களே. நல்லா படிச்சிருக்கிறீங்க, அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போது சினிமா நடிச்சிருக்கிறீங்க, எவ்வளோ டான்ஸ் ஆடுறீங்க, எவ்வளோ வித்தை கத்துறீங்க. படம் நடிக்க நடிக்க சாதாரண மனுஷனை விட மூளை உங்களுக்கு பயங்கரமாக மூளை வேலை செய்யணும். எதை எப்படி செய்யணும், எதை எப்படி காய் நவுத்தணும், எதை எப்படி செஞ்சால் இது இப்படி ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். மக்கட்டத்தனமாக இருக்குது, அறிவே இல்லை தளபதி விஜய்க்கெலாம். கூட இருக்கிறவங்களுக்கும் அறிவு இல்லை, எல்லாம் மக்கட்ட மண்டைங்க தான். சொல்லி கொடுக்குறவங்களும் மக்கட்டை தான். சொந்த புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை, சொல் புத்தி இல்லை, எந்த புத்தியும் இல்லை. என்னத்த சொல்கிறது, ஒரு சினிமாவில் ஒரு அனுபவம் இல்லை. அறுபத்தேழு அறுபத்தெட்டு படம் நடிச்சிட்டிங்க, சொந்த படமும் எடுத்துருக்கிறீங்க. இது வரைக்கும் தளபதி விஜய் வாயை திறந்தாரா? இவ்வளோ பிரச்சனை நடக்குது, கோர்ட்டு கேஸுன்னு. இந்த கடைசி படம் ஒரு வார்த்தை, ஒரு டியூட்ரு எதுவுமே இல்லையே. யாரோ ஐநூறு கோடி முதல் போட்டாங்க, நம்ம நடிச்சுவிட்டோம், நமக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி ரூபா சம்பளம் கிடச்சிச்சு, படம் வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படின்லாம் அசால்ட்டாக இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி காவலன் படம் நடிச்சிங்கல்ல, அப்போ ரசிகர்களுக்கோசரம் எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிங்க. எங்கெங்கேயோ பேசி என்னென்னமோ பண்ணி இப்போ கடைசி படம் உங்கள் படம் தான், நீங்கள் நடித்த படம் தான், அரசியல் படம் தான். ஒரு வார்த்தை வெளியே வந்ததா இது வரைக்கும்? இன்றைக்கி தேதி ஒம்பது, இன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டிய நாள். இன்றைக்கி சென்னை ஹைகோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு. உடனே அடுத்த ஒரு மணி நேரத்தில் டெல்லிக்கு போயிடுச்சு இந்த பேப்பரு, போட்டு தடை பண்ணிட்டாங்க. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தடை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இருபத்தி ஓராம் தேதி தான் விசாரணைக்கு வரும், பொங்கல் முடிஞ்சு. எங்கே போயிடுச்சு? சிறு துரும்பும் பல் குத்த உதவும். இது ஒரு சின்ன விஷயம். ஏன் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு ட்ரெய்லரை வெளியே விடுறது? அப்படியே தான் அந்த ட்ரெய்லரை வெளியே விட்டிங்களே, அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் கட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி படம் பொங்கலுக்கு வந்திருக்கும் ஒன்பதாம் தேதி. கொள்ளையடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் தான் அரசியலுக்கு வந்தீங்களாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவனாவது படத்தை ரிலீஸ் பண்ண விடுவாங்களா? எதிர்ச்சி எதிர்கட்சிக்காரங்க, பிஜேபி ஆட்சி கட்சிக்காரங்க, அவங்களாம் எவ்வளோ பெரிய செல்வாக்கு. பிரதமர், எத்தனை அமைச்சர் இருக்காங்க, எத்தனை எம்பி இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்காங்களோ, உன்னை சும்மா விட்டுருவாங்களா விஜய்? எடுத்ததுமே நீ முதலமைச்சர் ஆகணும்னு கனவு கண்டினாங்க, நடக்குமா? அரசியல் வரலாற்றில் யாருமே இது வரைக்கும் சரித்திரம் படைக்கல. எடுத்தான் கட்சி ஆரம்பித்தான் உடனே முதலமைச்சர் அப்படிங்கிறது யாருமே வரல. எம்ஜிஆர் கூட காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் திமுகவில் இருந்தார், அப்புறம் தனி கட்சி ஆரம்பித்தார். அப்படியே சினிமாவில் நடித்து நடித்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சி படி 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 படிப்படியாக முதலமைச்சர் ஆனார். மக்களுக்கு நல்லது செஞ்சார். சேர்த்து வச்ச சொத்தை பூரா இல்லாத ஏழைகளுக்கு உதவி செஞ்சு எழுதி வச்சுட்டு போயிட்டார். என்னத்தை கிழிச்சி சாதிக்க போகிறேன்? நானே உங்கள் வீட்டுக்கு பத்து தடவை வந்தேன். சினிமா கதை வசனம் எழுதி நீங்கள் நடிக்கிறதுக்கோசரம் ஒரு பிரபலமான படம் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஆசை ஆசையாக வந்தேன். மதிக்கலை, மரியாதை கொடுக்கல, பார்க்கல, பிடிக்கல. என்னுடைய வேர்வை தண்ணி, ரத்தம், பசி, பட்டினி, இதெல்லாம் என்னுடைய சாபந்தான் உங்களை போட்டு வாட்டுது, வதக்குது. உங்கள் கூட என்ன ஒரு பத்து பேர் தான் பார்க்க முடியும், உன் கட்சிக்காரங்க, மாவட்ட செயலாளர்கள். மற்றவங்கள யாருமே பார்க்க அனுமதிக்கிறதில்ல, பேசுறதில்ல. என்ன தீண்டாமையா, என்ன ஆண்டவன் உன்னையா? அந்த அளவுக்கு ஆயிரம் வருஷம் வரம் கொடுத்து படைக்க வச்சுட்டாரு, உயிரை கொடுத்துட்டாரு. ஏமா நினச்ச நாளைக்கே உயிரெடுத்த ஒன்றும் பண்ண முடியாது. கூப்பிட்டா போய் தான் ஆகணும். மனுஷனை மனுஷனாக மதிக்க கற்றுக்குங்க. முதல்ல ஒரு பெண்மணி எங்கே இருக்குது, கன்னியாகுமரி எங்கே இருக்குது, அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு பத்து பாஞ்சு அவங்க கட்சி தொண்டர்களை அழைச்சிக்கிட்டு சென்னைக்கு வந்து உன் காரை மறித்து உங்ககிட்ட பார்க்கலாம் பேசலாம், எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி காரை வழிமறித்து பார்த்தா நீ கண்ணாடியும் திறக்கல, காரையும் நிறுத்தலை, சல்லு புல்லுன்னு போயிட்ட. அந்த அம்மா லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி அந்த மாவட்டத்துக்கே இருக்கிற கிராம மக்களுக்கெல்லாம் நன்மை செஞ்சு எவ்வளவோ உழைச்சி ஒரு கூட்டத்தையே கூட்டி வச்சுருக்கிறாங்க தவெகவில். அந்த அம்மா ஓரளவுக்கு வசதி தான். அந்த அம்மாவை விட பல மடங்கு கோடீஸ்வரனாக இருக்கிறான், அவன் பணம் செலவு பண்ணுவான் எலெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு மாவட்ட தலைவர் பதவி கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஒரு ஈஞ்சி ஈ குஞ்சு காக்கா கூட வராது, பணம் செலவு பண்ணால் மக்கள் வந்துடுவாங்க அப்படின்ட்டு இந்த அம்மாவை ரெண்டு மூணு வருஷமாக உன் கட்சியிலேருந்து தொண்டு தொண்டு வேலை செஞ்சு படாத பாடுபட்டு பல லட்சம் செலவு பண்ணி கார் எடுத்துகிட்டு உன்னை பார்க்க வந்து இதை மாவட்ட செயலாளர் பதவி கொடுப்பீங்க, அப்படி இல்லைனாலும் வேறு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து ஒரு உட்காந்து பேசி புரிய வச்சு ஏதாவது ஒன்று ஒரு நன்மை செஞ்சு அந்த பெண்மணியை அனுப்பியிருக்கலாம். பாச பார்க்கவும் உனக்கு பிடிக்கல, பேசவும் பிடிக்கல. கடைசியில் அந்த அம்மா மனம் நொந்து போய் வெந்து போய் தூக்க மாத்திரை சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து திரும்ப அப்புறம் பொழைச்சி அந்த பைத்தியக்காரி பேர் திரும்ப வந்து நான் சாவர வரைக்கும் விஜய் கூட தான் கட்சியில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோ ஒரு பைத்தியக்காரி மெண்டல். வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர வேண்டியதானே. இந்த ரசிகர்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை. விஜய் விஜய் விஜய்னு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. அதுக்கெல்லாம் ஆட்சி ஆள்றதுக்கெல்லாம் தகுதி பத்தாது, பொறுமை பத்தாது, நிதானம் பத்தாது, ஈகோ பிரச்சனை இருக்கும், கௌரவ பிரச்சனை இருக்கும், எடுத்தோடனே கோபம் வரும், இல்லை போதை பொம்பளை பொறுக்கித்தனம், நிறைய அல்ற சொல்கிற சினிமானாவே அப்படித்தான். அதெல்லாம் உடம்புல ஊறி போச்சு. பொண்டாட்டி பிள்ளைங்க கூட வாழாத மனுஷன் பொறுக்கித்தனமாக தான் இருப்பான். என்ன பண்ணுறது? எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. காலம் கெட்டு போச்சு, நாடு மாறி போச்சு. இனிமேல்லாம் எலெக்ஷனில் ஐயாயிரம் கொடுத்தா இவங்களுக்கு ஓட்டு, பத்தாயிரம் கொடுத்தா அவங்களுக்கு ஓட்டு, அப்படித்தான் போகும் ஒழிஞ்சு விஜய் வந்து நிற்கிறாரு, புதுசாக வருவார், புதுசாக தமிழ்நாட்டை மாற்றுவார் அப்படின்னு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
நீ ஏதோ ஒரு அதிமுகவிலேயோ ஒரு பிஜேபிலேயோ கூட்டணி சேர்ந்தால் கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும். ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு இருபது முப்பது சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏ தொகுதி கிடைக்கும். நீ ஒரு துணை முதலமைச்சர் பதவி வரலாம். எடுத்ததையும் நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் நொட்டுவேன், தனியாக தான் கிழிப்பேன் அப்படின்னா ஒரு மட்டையும் கிழிக்க முடியாது. என்ன இவ்வளோ நாளாக சினிமா நடிக்கிற ஒரு அரசியல் அனுபவம் இல்லை. அரசியல் அனுபவசாலிங்க எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, அதையும் கேட்க மாட்டேங்கிற, உன் புத்திக்கும் செயல்பட மாட்டேங்கிற. சரி, நீ நல்லவனாக இருந்து நல்ல புத்தியாக இருந்து எம்ஜிஆர் மாதிரி நாட்டை காப்பாற்றலாம், மக்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு உணர்வு, ஒரு நெஞ்சில் ஒரு பாசம் இருந்ததுன்னா அது நிறைவேற்றுவாங்க. ஆண்டவன் அந்த அருளை கொடுப்பாரு, உனக்கு முதலமைச்சர் பதவியை கொடுப்பாரு. நீயே கெட்டவன், கெட்டவனுக்கு கேடு கெட்டான். புத்தி மாறும், அறிவு மாறும், சிந்தனை மாறும், எல்லாமே மாறும். அப்போ உன்னுடைய சொத்து பத்தெல்லாம் இழந்துருவ, எல்லாமே போயிடும், நாசமாக போயிடும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம் சார். ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த் இந்தியா.